ஹாய் மக்களை, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஏன் வீட்டில் வளர்த்த பட்டி செத்து போச்சு. அப்போ நான் ஒரு பட்டி வாங்குறதுக்கு உலகம் மொத்தம் பைக்கில் நானும் என்னோடய அப்பாவும் திரிஞ்சோம். ஒரு இடத்துலையுமே எனக்கு பட்டி குட்டி கிடச்சி. நான் ரொம்ப கவலையில் வீட்டுக்கு வந்துட்டேன். ரொம்ப பைக்கில் அங்கங்கேயா கடை இருக்கும் இருக்கும். நானும் என்னோடய அப்பாவும் பட்டிக்குட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும் தேடி பார்த்தோம், கிடைக்கவே இல்லை மக்களை. அப்புறம் சோர்வு அடைஞ்சிட்டு அப்புறம் சாயங்காலம் என்னை மாதா கோயிலுக்கு போனேன். அப்போ என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இவங்க கேமான்னு சொல்லுவாங்க. இவங்ககிட்ட நான் சொன்னேன் பாய் சொல்லுங்கன்னு. அவங்களுக்கு ஒரே சிரி, பாய்ன்னு சொல்லுங்கன்னா ரொம்ப சிரி அவங்களுக்கு மொபைலை பார்த்துட்டு. என்னோடய ஃப்ரெண்டை அவங்களுக்கு பிடிச்சுன்னா சொல்லுங்கள். நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க மக்களை. நம்மளோட சேனலில் இது வந்து நான் கோயிலுக்கு போனேன். இந்த சர்ச்சோட முன்பாகம் சரியா, முன்பகுதி. நான் பின்னாடி உட்கார்ந்துருந்தேன். இனி ஒரு நாளைக்கு ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடலாம். பாய் சொல்கிறேன். பாய் மக்களை, பாய்.